ஓ, குரலி வித்தையா?
ஜெய் ஜக்கம்மா.
அது என்னடி சிரிப்பு அப்படின்னுகிட்டு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
அடிக்க போறேன், ஹாய் காய்ஸ் ஹாய் காய்ஸ்ன்னு சொல்லிட்டு அவ கள்ள புருஷன் போட்டாவை போட்டிருக்கிறா.
மொகர கட்ட. உங்க மூஞ்சி எப்படி இருக்கு? முத உன் மூஞ்ச பாருடி, 55 வயசு கிழட்டு நாயே.
சொல்லிட்டு அவ கள்ள புருஷன், அவன் கள்ள புருஷன் பேரு ஏதோ ஒரு பேரை போட்டிருக்கிறா. அது அவ கள்ள புருஷன் பேரு போல.
போற பல இஷ்டமரு என்னைய வந்து கஸ்டமர், நீ இந்த மாதிரிலாம் கஸ்டமர் கிட்ட எவன் எவன் கூடயோ போன போன ஓலாக்கு அலைஞ்சி ஓலாக்கு போன நாய் தானே நீயே.
எங்க பரம்பரையெல்லாம் மண்ணாங்கட்டி பரம்பரை பரம்பரை. யூடியூபுக்கு வரக்கூடிய வரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து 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 ஆயா ஏன் இருக்கா கலட்டு. எங்க அஜித்குமார்?
அடிக்கடி இந்த அஜித் குமார் வர்றாரே எப்படி? அப்போ உன் மனசுக்குள்ள இருக்க அந்த என்னவன், அந்த காதலன், அந்த சுகில் சுண்ணாம்பு மவன் இல்லையா இப்போ? நான் என்னத்துக்குடி தொங்கணும்? அட நாலு மாடி சிரிக்கி, நான் என்னத்துக்கு தொங்கணும்? நீ போய் தொங்கு.
கொடுக்க கூடாதுன்னு போய்கிட்டு இருக்கேன். என்ன என்ன சொன்னேன் நேத்து? பெரிய மூஞ்சில வாய் என்னடி முடிக்காது, ஏதோ கோல் சூத்து மாதிரி இருக்குது. பொத்திக்கிட்டு இரு, கண்டென்ட் கலை உட்காந்துக்கிட்டு பாருங்க. அப்புறம் தெரியும் மூணு பேரும் கண்டென்ட்னு. இப்ப அவன் வரலையே, இப்ப நீ தொங்குறியா? கண்டென்ட்டுக்கு தான் நீ பேசுனன்ற தொங்கிக்கிறியா? நான்
அந்த சுகில் கொட்டையை பிடிச்சிட்டு தொங்கு. இப்போ புதுசா அஜித் குமார் அஜித் குமாருங்கிற சொல்லிட்டு இருக்கல, அவர் கொட்டையை பிடிச்சிக்கிட்டு நீ தொங்கு. இல்லைன்னா ஒத்த கொட்டை வச்சிருக்கிற கூணுக்கிழமை கொட்டையை பிடிச்சிக்கிட்டு நீ தொங்கு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
இவ்வளோ பெரிய மூஞ்சிக்கு மூக்கு ஏதோ ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. இந்த மணிக்கான சைனீஸ் மாதிரி அதுல ரெண்டு ஓட்டை மட்டும்தான் இருக்கு. மொகரை மூஞ்சி
அந்த மூக்கு பாருங்க, இந்த மூக்கு இப்படி இருக்கும், இந்த மூக்கு இப்படி இருக்கும், அப்படின்னு இப்படி போகும். கொஞ்சம் கோவம் வந்தா ரெண்டு மூக்கும் இப்படி பின்னாடி போயிரும். சுக்கிலி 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 என் சுக்கிலி, என்னவன் என் காதலன் என் உசுறு என் மசுறு. மத்தவங்கெல்லாம் கள்ள புருஷன் வச்சிருக்காங்க, இவ மட்டும்தான் நல்ல புருஷன் வச்சிருக்கா. பாப்பா நோவுது, 10 பவுனு ஜெட்டி பாடி அப்படின்னு நின்ன வெக்கங்கட்ட நாயே.